கலியளிக்க வந்த ஐயா வைகுண்ட பரம்பொருள் ஆயிரத்தி எட்டாம் ஆண்டு சித்திரை மாதம் கழுகுமலையில் ஒரு பண்டாரமாக காட்சி தந்து பிரம்பும் மாத்திரைக்கோலும் ஆம்பல் ஊரணியில் வைத்து தந்தார். ஐயாவின் கழுகுமலை அதிசயங்களை சொல்ல வேண்டுமென்றால் கடுகளவு தான் எனக்கு தெரியும். அதாவது ஒரு குன்றிமணி அளவு தான் எனக்கு தெரியும்.
கழுகுமலை தங்களுடைய பவர் முன்னையே சொல்லியிருப்பாங்க. காணுங்குறி சொல்வதற்காய் கழுகுமலை ஆண்டி தேன் மலர் மீது இருந்து பல சிறப்பு செய்ய வரேன்னு ஐயா சொன்னது போல் அந்த இதை நாங்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஐயா நடத்தாரு, நாங்கள் இப்போ அந்த தொண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா.
ஐயா உண்டு ஐயா நிச்சயத்தபடி ஐயா கழுகுமலை தாங்களிலிருந்து ஐயாவின் திருவருளால் கிருஷ்ணபாண்டி ஐயா அவர்களிடம் தாங்களின் வரலாறுகளை கூறுகின்றேன். கழுகுமலை என்பது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சங்கரன்கோவில் எல்லையில் கோவில்பட்டிக்கு கிழக்கு பகுதி மேற்கு பகுதியில் இருபது இருபத்தொரு இருபது கிலோமீட்டரிலும் மேற்கு பகுதி சங்கரன்கோவிலிருந்து இருபது கிலோமீட்டரிலும் உள்ள ஒரு நகரமாகும். இது கழுகுமலையின் மேற்கு பகுதியில் ஆறுமுக பெருமானாக காட்சி கொடுத்த ஐயா குடைவரை கோவில் கொண்டு அமர்ந்துள்ளார். கழுகுமலை தாங்கல் வந்து கழுகுமலைக்கின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி எட்டாம் ஆண்டு திருச்செம்பது திருச்செம்பதி கடலில் வைகுண்டராய் வந்து அவதரித்த நமது அந்த கலியளிக்க வந்த ஐயா வைகுண்ட பரம்பொருள் ஆயிரத்தி எட்டாம் ஆண்டு சித்திரை மாதம் கழுகுமலையில் ஒரு பண்டாரமாக காட்சி தந்து பிரம்பும் மாத்திரைக்கோலும் ஆம்பல் ஊரணியில் வைத்து தந்தார். ஒரு சூட்சும பொருளாக வந்த ஐயா பிரம்பையும் மாத்திரைக்கோலையும் தந்துவிட்டு ஐயா அந்த ஆம்பல் ஊரணியில் பதமிடச் சென்றவர் மறைந்து விட்டார். அந்த பிரம்பையும் மாத்திரைக்கோலையும் வாங்கியவர் பெருமாள் பரதேசி என்று சொல்வார்கள் பெரியோர்கள். அந்த பெருமாள் பரதேசியின் தங்கியிருந்த கூரையே இன்று ஐயாவின் நிழல் தாங்களாக அமைந்துள்ளது. பெருமாள் பரதேசி அவர்கள் ஐயாவிடம் பிரம்பையும் மாத்திரைக்கோலையும் வாங்கி பதமிடச் சென்ற பண்டாரம் வரவில்லையே என்று தவித்திருக்கும் வேளையில் மாலை ஆகியும் ஐயா வராத காரணத்தால் தனது இருப்பிடமாகிய இந்த தாங்களுக்கு வந்து இரவில் சடவாரினார். அவ்வாறு சடவாருகின்ற சமயத்தில் ஐயா வைகுண்ட பரம்பொருள் பெருமாள் பிரதேசின் கனவில் வந்தது வேறு யாருமல்ல, வைகுண்டம் இந்த பிரம்பையும் மாத்திரைக்கோலையும் வைத்து வணங்குவா என்று கூறியுள்ளார். அதன்படி சுமார் எழுபத்தைந்து ஆண்டுகள் இந்த தாங்களில் திருவிளக்கு ஏற்றி வழிபாடு நடந்துள்ளது. ஐயாவின் முறைப்படி வழிபாடு நடந்துள்ளது. அதன் பின்பு எனது தாத்தா திரு பெரிய நாடார் என்பவர் இந்த தாங்களின் நிர்வாகத்திற்கு வந்த பின்பு கூரை கோயிலாக இருந்த கூரை கோவில் தாங்கள் தீப்பற்றி எரிந்த பின்பு பிரம்பும் மாத்திரைக்கோலும் ஐயா கொடுத்த பிரம்பும் மாத்திரைக்கோலும் அந்த தீப்பிழம்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டது. அது ஐயா நிச்சயித்தபடி. பின்பு தீப்பிடித்ததுக்கு பின்பு தாத்தா பெரிய நாடார் அவர்கள் ஆயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆங்கிலம் ஆண்டு இந்த கோவிலில் கல்பணி திருப்பணிகள் செய்து கல் மண்டபத்துடன் கூடிய தாங்களை ஐயா நிச்சயித்து கொடுத்தார்கள். அதன் பின்பு எனது பெரியப்பா ஆதி பெரியப்பா அவர்கள் பணிவிடை ஏற்று தாங்களுக்கு இன்று ஆராய்ச்சி பணிகளும் கல்தள பணி வேலைகளும் செய்தார்கள். அதன் பின்பு எனது தகப்பனார் காவனாச்சான பேன அருணகிரி நாடார் அவர்கள் இந்த ஐயாவிற்கு திருப்பணி செய்யும் பாக்கியம் தன்னை பெற்ற பின்பு தாங்களுக்கு என்று தாங்களின் மண்டபத்தின் முன் உள்ள தாங்களே ஒரு கல் மண்டபம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கற்பணி வேலைகள் செய்தோம். புளியங்குடியிலிருந்து எனக்கு குருவாக அமைந்த தொழில் தவசு பண்டாரம் திரு சங்கரலிங்கனார் அவர்கள் பணிவிடை எனக்கு முன்பு செய்தார்கள். அவர்கள் ஐயாவிடம் சென்ற பின்பு பணிவிடை செய்யும் பொறுப்பினை ஐயா ஐயாவின் திருவருளால் நான் கிடைக்கப்பட்டேன். ஐயா நிச்சயத்தபடி இன்று வரை ஐயாவிற்கு பயந்தும் பணிவிடைகள் செய்து இன்று வரை இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி மூணாவது ஆண்டு திருக்காட்சி விழா இன்று கொடியேறுகின்றது. இங்கு மற்ற பதிகளிலும் தாங்கல்களிலும் ஐயாவின் திருவருளால் ஐயா நிச்சயத்தபடி காலை வேளையில் கொடியேறும். இங்கு ஐயா வந்து உச்சி பொழுதில் பிரம்பும் மாத்திரக்குளம் கொடுத்த காரணத்தால் இந்த தாங்களில் உச்சிக்கு உச்சி பொழுதில் தான் ஐயா நிச்சயத்தபடி கொடியேறி பதினோரு நாள் திருக்காட்சி நடக்கின்றது. இந்த பதினோரு நாள் திருக்காட்சியில் ஏடு வாசிப்பதற்கும் என்னுடன் இருந்து ஐயாவுக்கு தொண்டு செய்வதற்கும் புளியங்குடியிலிருந்து திரு பால்சாமி என்பவர்கள் வருவார்கள். அவர்கள் இன்று வரை ஐயாவின் திருவருளால் ஐயா நிச்சயத்தபடி ஐயாவுக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கழுகுமலை தாங்களில் காணும் குறி சொல்ல கழுகுமலை ஆண்டி வந்தேனடா, இனி தேனி மலர் மீது இருந்து சிறப்புகள் செய்ய வாரேனடா என்று எழுதி வைத்த எம்பெருமான் திருவருளால் கடந்த ஆவணி மாதத்திலிருந்து முதல் கிழமை ஐயாவின் பெயர் சொல்லி ஐயா நிச்சயத்தபடி தர்மம் நடைபெறுகின்றது. உச்சிக்கால பணிவிடைகளும் நடக்கின்றது. மீத மூன்று கிழமைகள் வந்து இரவு நேர பணிவிடை. ஐயாவுக்கு இலைவாக்கு கனி வைத்து அன்பு குடிமக்கள் கொண்டு வந்த ஐயாவின் சுருள்களை ஐயாவுக்கு நியமிக்கின்றார்கள். மா தமிழ் மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஐயாவுக்கு கருப்புட்டி அன்னமும் சிவாய மேடைக்கு வெள்ளை அன்னமும் வைத்து பணிவிடைகள் நடக்கின்றது. இது தவிர்த்து ஐயா நிச்சயத்தபடி காலையிலும் மாலையிலும் தினமும் ஐயாவுக்கு பணிவிடைகள் நடைபெறுகின்றன. சித்திரை மாதம் பதினேழாம் தேதி ஐயா ஆயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்ததால் அந்த மூன்றாவது கிழமை அன்று பத்தாம் திருக்காட்சியாக கொண்டாடப்படுகின்றது. இரண்டாவது வெள்ளிக்கிழமை கொடியேற்றி பதினோரு நாட்கள் பத்து நாட்களும் உச்சி பிடிப்போம். மூன்று நேர கால பணிவிடைகளும் நடைபெறுகின்றது. திங்கட்கிழமை பதினொன்றாம் திருக்காட்சி அன்று இரவு பத்து மணிக்கு மேல் ஒரு நேரத்து பணிவிடையும் ஐயா நிச்சயத்தபடி மதியம் இரவு அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு மேல் திருக்கொடி இறங்கி ஐயா திருக்காட்சியை நிறைவு செய்து தருவார்கள். ஐயாவின் கழுகுமலை அதிசயங்களை சொல்ல வேண்டுமென்றால் கடுகளவு தான் எனக்கு தெரியும். அதாவது ஒரு குன்றிமணி அளவு தான் எனக்கு தெரியும். ஐயா மறைபொருளாக இருந்து அற்புதங்கள் பல செய்து வருகிறார். நான் சிறு குழந்தையாக இருக்கும்போது நடந்த தர்மங்களை காட்டிலும் ஐயா இப்பொழுது தர்மத்தை கூடுதலாக நிறைவேற்றி தருகிறார். குழந்தை இல்லா மக்களுக்கு குழந்தை பெயர்களும், திருமணமாகாத மக்களுக்கு திருமணங்களும் ஐயா நடத்தி தருகின்றார்கள். ஒரு நேரம் வந்து ஐயாவின் திருநாமம் வாங்கி சென்றால் போதாது, ஐயாவை முழு மனதுடன் நம்பி வந்தவர்களுக்கு ஐயா நோய் நொம்பலங்களை எல்லாம் நீக்கி தருகிறார். ஏன் என்னுடைய வாழ்விலே ஐயா என்னை மூன்று முறை இந்த உலக வாழ்விலிருந்து இந்த உயிருக்கு இந்த உடற்கூற்றை உடலை மீட்டெடுத்துள்ளார். இருதய நோயால் அவதிப்பட்ட என்னை அந்த நோயிலிருந்து மீண்டு மீண்டும் அவரது அவதார தினத்தன்று பணிவிடை செய்யும் பாக்கியம் தானே கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளையில் எனக்கு தந்தார். அதுக்கு அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டு எனது ஒரு பேருந்து விபத்திலிருந்து காப்பாற்றியுள்ளார். இதை நான் கூறுவதை விட மற்ற அய்யாவழி மக்கள் கூறினால் மிகவும் சால பொருத்தமாகும். ஐயாவை நம்பி வந்த மக்களுக்கு ஐயா உண்மையிலேயே பொன் பொருள் மட்டுமின்றி அறிவுதனையும் ஞானத்தையும் நல்ல கல்வி அறிவையும் வாழ்வில் பேருடன் புகழும் பெற்று வாழ ஐயா அருள் புரிகிறார். இந்த ஆண்டு எனது மனதில் பல எண்ணங்கள் ஓடுகின்றன ஓடின கழுகுமலை ஐயா இன்னும் சிறப்புகள் செய்யவில்லையே என்று. ஆனால் இந்த ஆண்டு செட்டிகுளம் திரு கிருஷ்ணபாண்டி ஐயாவை வைத்து கழுகுமலை தாங்களின் சிறப்புகளை ஐயா உலக மக்கள் அனைவருக்கும் அவரது யூடியூப் மூலம் நமக்கு தெரிவித்திருக்கின்றார். ஐயா உண்டு ஐயா நிச்சயத்தை விட்டு.
ஐயா நான் இந்த கழுகுமலை தாங்களுக்கு ஒரு முப்பது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. நான் எனக்கு படிப்பறிவு கிடையாது, கொஞ்சம் ஏடு வாசிப்பேன். அதனால் இந்த கழுகுமலை தாங்களுக்கு ஐயா வந்து கூப்பிட்டாங்க, நான் வாரேன் ஐயா அப்படின்னோம். அப்புறம் ஏடு வாசிச்சுக்கிட்டே இருந்தோம். பிறகு அதில் பா பால் சீசர் வந்தார். பால் சீசர் வந்து அந்த ஏடு வாசிப்பு அவர் பிறகு திரும்ப வரல. நாங்கள் நானும் செல்வநாராயணன் வந்து படிச்சுக்கிட்டே இருந்தோம். பிறகு அவரும் வர முடியல. அப்படியே இப்போ ஏழோ தான் நான் அதிலேருந்து பணியோட ஏழா ஐயா கூட ஒரு ஒத்துழைச்சிக்கிட்டு அவருக்கு அவருக்கு ஏண்டதை அந்த சுருள் நியமிக்கிறதுக்கு எல்லாம் செய்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. கழுகுமலை தங்களுடைய பவர் முன்னையே சொல்லியிருப்பாங்க, காணுங்குறி சொல்வதற்காய் கழுகுமலை ஆண்டி தேன் மலர் மீது இருந்து பல சிறப்பு செய்ய வரேன்னு ஐயா சொன்னது போல் அந்த இதை நாங்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஐயா நடத்தாரு, நாங்கள் இப்போ அந்த தொண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா.